கவிஞர் கண்ணதாசன் ஒரு சாபம் விட்டிருக்கிறார். அந்த சாபத்தினால் ஸ்டூடியோவே பற்றி எரிந்திருக்கிறது. அதை பார்த்து மிகவும் பதறி போயிருக்கிறார் எம் எஸ் விஸ்வநாதன். அது என்ன, எதற்காண்டி சாபம் விட்டார், அதில் என்ன பிரச்சனை என்பது ஏற்பட்டது அப்படின்னு நீங்க தெரிஞ்சுக்கணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிருங்க. பத்திரிகை ஆசிரியர், கவிஞர், பாடலாசிரியர், கதை வசனகர்த்தா, தயாரிப்பாளர் என தமிழ் திரையுலகில் பல முகங்களை கொண்டவர் தான் கவிஞர் கண்ணதாசன் அவர்கள். எம்ஜிஆரின் சில படங்களுக்கு கதை வசனம் எழுதியிருக்கிறார். அதன் பின்பு முழு நேர பாடலாசிரியராகவும் மாறியிருக்கிறார். தமிழ் சினிமாவில் பல நூறு பாடல்களையும் எழுதியிருக்கிறார் அப்படின்னே கூட சொல்லலாம். காதல், தத்துவம், சோகம் என எந்த சூழ்நிலை வந்தாலும் அசத்தலான வரிகளை எழுதி விடுவார் நமது கண்ணதாசன். அதனால்தான் பல இயக்குநர்கள் தங்களின் படங்களை கண்ணதாசனை வைத்து எழுதி வைத்திருக்காங்க. எம்ஜிஆர், சிவாஜி உள்ளிட்ட நடிகர்களுக்கு பல காதல் மற்றும் தத்துவ பாடல்களை எழுதியிருக்கிறாராம் கண்ணதாசன் அவர். ஒரு கட்டத்தில் அரசியலும் ஈடுபட துவங்கி இருக்கிறார். திமுகவில் இருந்த கண்ணதாசன் அதன் பின்பு காமராஜர் மீது ஈர்ப்பு ஏற்படவே காங்கிரசின் பக்கம் போயிருக்கிறார். அப்போதுதான் எம்ஜிஆரை கடுமையாக விமர்சித்து அவரின் படங்களுக்கு பாடல் எழுதக்கூடிய வாய்ப்பையும் இழந்திருக்கிறார் கண்ணதாசன் அவர்கள். நன்றாக படித்தவர்கள், கவிஞர் கவிஞர்கள் புலவர்கள் சொல்லும் வார்த்தை ஒரு சக்தி இருக்கிறது அப்படின்னு சொல்லுவாங்க. அதை அறச்சொல் எனும் சொல்வார்கள். எம்ஜிஆர் கூட தனது பாடல்களில் அறச்சொல் வராமல் பார்த்துக் கொள்வாராம். அறச்சொல் பலிக்கும் என்ற நம்பிக்கை என்பது அந்த காலத்திலிருந்து இந்த காலம் வரைக்கும் இருந்திருக்கிறது. அப்படித்தான் கண்ணதாசனின் அறச்சொல் எந்த மாதிரியான விபரீதத்தை ஏற்படுத்தியிருக்கிறது அப்படின்னு பார்த்தோம்னா, பாடல்களை எழுதி வந்த போது திரைப்படங்களையும் தயாரிக்கும் ஆசை கண்ணதாசனுக்கு வந்திருக்கிறது. அப்படி தயாரித்த படம் தான் சிவகங்கை சீமை. இதில் S S Rajendran, Varalakshmi, N M Rajan மற்றும் பலர் நடிச்சிருந்தாங்க. எம் எஸ் விஸ்வநாதன், ராமமூர்த்தி அவர்கள் இசையமைச்சிருக்காங்க. இந்த படப்பிடிப்பு சென்னையில் நடந்தது ஒரு நடந்திருக்கிறது. ஒரு ஸ்டூடியோவில் அதற்கான படப்பிடிப்பு நடத்துவதற்கான அட்வான்ஸும் கொடுத்து புக் செய்திருக்கிறார் கண்ணதாசன். ஆனால் அங்கு படப்பிடிப்பை நடத்த போன தொழில் தொழில்நுட்ப கலைஞர்களுக்கு நடிகர்களும் உள்ளே செல்ல முடியலையாம். அதற்கான காரணம் என்ன அப்படின்னு பார்த்தா, ஸ்டூடியோவுடைய முதலாளி அதிக வாடகைக்கு ஆசைப்பட்டு வேறொரு படக்கம்பெனிக்கு அந்த ஸ்டூடியோவை வாடகைக்கு விட்டு விட்டார். அண்ட் அதான் நாளைக்கு நான் ஷூட்டிங் நடத்துறேன் அப்படின்னு சொல்லி கண்ணதாசன் அட்வான்ஸ் கொடுத்திருக்கிறார். அந்த முதலாளி அட்வான்ஸை வாங்கி கொண்டு வேறொரு நபரிடம் அட்வான்ஸ் வாங்கி அதே நாளில் வேறொரு நபருக்கு வேறொரு நபருக்கு அனுமதியும் கொடுத்திருக்கிறார். அதனால கோபமான கண்ணதாசன் அங்கு வந்து கோபமடைந்து இந்த ஸ்டூடியோ இருப்பதை விட எரிந்து சாம்பலாகட்டும் என சாபம் விட்டிருக்கிறார். அன்றைய தினம் மாலையே அந்த ஸ்டூடியோ தீப்பற்றி எரிந்து அனைத்துமே நாசமா சாம்பலா போயிருக்கு. அதை நேரிலே பார்த்த எம் எஸ் விஸ்வநாதன் கண்ணதாசன், இனிமேல் இப்படி யாருக்கும் சாபம் விடாதீங்க, உங்களுடைய சாபம் அப்படியே பழிச்சிடும். அந்த ஸ்டூடியோவுடைய முதலாளி தவறு செய்திருக்கிறார், அதை நான் ஒத்துக்கொள்கிறேன். இருந்த போதிலுமே நீங்கள் மற்றவர்கள் தவறு செய்திருந்தாலும் நீங்கள் யாருக்குமே இனி வரக்கூடிய காலத்திலே சாபம் மட்டும் விட்டு விடாதீர்கள் அப்படின்னு சொல்லி நமது எம் எஸ் விஸ்வநாதன் கண்ணதாசனிடமே கெஞ்சி கேட்டுவிட்டு அந்த இடத்தை விட்டு நகர்ந்திருக்கிறார் அப்படிங்கிற தகவல் வெளியாகி இருக்கிறது. ஓகே காய்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.